மொழி அரசியல் செய்த திமுகவின் சதி திட்டம் அம்பலமானது. ஆதாரத்துடன் இறங்கிய பாஜக தலைவர்கள். தமிழகத்தில் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று பிடிவாதத்தில் இருக்கும் திமுக மற்றும் எதிர்நிலைப்பாட்டில் இருக்கும் கட்சிகளுக்கு பாடம் புகட்டும் வகையில் இணையத்தில் ஆதாரம் ஒன்று சுழன்று வருகிறது. இதனால் திமுகவின் வேஷம் அம்பலமானதாக கூறப்படுகிறது. மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நிதி வழங்கப்படும் என்று மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் திட்டவட்டமாக தெரிவித்ததை தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சிக்கும் செயல்களில் மத்திய அரசு ஈடுபடுவதாக தெரிவித்தனர். மேலும் புதியதாக ஒரு மொழியை கற்றுக்கொண்டால் தாய்மொழி அழிக்கப்படும், அதனைதான் மத்திய அரசு விரும்புவதாகவும் இந்தி திணிப்பு மற்றும் இந்தியின் முகமூடிக்கு பின்னால் இருப்பது சமஸ்கிருத திணிப்பு என்றெல்லாம் தினம்தோறும் முதல்வர் ஸ்டாலின் ட்வீட் செய்து வந்தார். இதனால் தமிழகத்தில் ஒருபோதும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற பிடிவாதத்தில் இருந்து வருகின்றனர். மும்மொழி கொள்கை என்பது இந்தி திணிப்பு இல்லை, தாய்மொழியும் அதன் பின்னர் ஆங்கிலமும் மூன்றாவதாக நாட்டின் ஒரு மொழியை விருப்பமாக மாணவர்கள் தேர்ந்தெடுத்து படிக்கலாம் என்ற நோக்கத்தில்தான் மத்திய அரசு தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த கட்டாயம் செய்து வருகிறது. ஆனால் தமிழகத்தில் உள்ளவர்கள் மாணவர்களை பலிகடாவாக்க நினைப்பதாகவும் கூறுகின்றனர். மேலும் அரசியல் பார்வையாளர்கள் வைப்பது அரசு பள்ளிகளில் மும்மொழி வந்தால் திமுகவினர் பாதிக்கப்படுவார்கள் என்றும் அவர்களின் குடும்பத்தினர் நடத்தும் பள்ளிகளில் மட்டுமே இந்தி இருக்க வேண்டும் என ஒரு நிலைப்பாட்டில் இருப்பதாக கருத்துக்களை முன்வைக்கின்றனர். இந்நிலையில்தான் இணையத்தில் ஒரு புகைப்படம் வைரலாகி வருகிறது. இந்தியாவின் வடமாநிலத்தில் இந்தி மொழி மட்டுமே இருக்கும், தமிழ் மொழி அரிது என்ற நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் முழுவதும் பல சாலைகளில் தெலுங்கு மொழி இடம்பெற்றுள்ளது. அதனுடன் தமிழ் மொழியிலும் பெயர் பலகை இடம்பெற்றது. இதனை பாஜகவினர் இணையத்தில் பதிவிட்டு, பாஜக ஆட்சியில் உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் மொழி வளர்கிறது, திமுக ஆட்சியில் தமிழகத்தில் கோபாலபுரம் குடும்பம் மட்டுமே வளர்கிறது என ஆதாரத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் திராவிட அரசு போலி இந்தி திணிப்பு நாடகமாடி தமிழ் வளர்வதை தடுக்கிறது. தமிழகத்தில் என்று தமிழன் ஆட்சி செய்கிறானோ அன்றே தமிழ் மொழி செழிக்கும் என கூறுகின்றனர். இந்த புகைப்படம் இணையத்தில் வைரலாக திமுக திட்டமே முடிந்தது. மும்மொழி வைத்துதான் திமுக அரசியல் செய்கிறது. திமுக நடத்தும் நாடகத்தை மக்கள் புரிந்து கொண்டார்கள் என்றும் திமுக இனி என்னதான் தமிழ் பற்று என்று சொன்னாலும் அதனை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு தெரியும் யார் தமிழை வளர்க்கிறார், யார் அழிக்கிறார் என்று தெரியும் என கூறப்படுகிறது. இந்த ஒரு ஆதாரத்தால் திமுக நடத்திய மொத்த திட்டமும் அம்பலமானது என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது என்ன சொல்லி மக்களை ஏமாற்றலாம் என்று திட்டம் போட்டாலும் இனி எடுபடாது என்று கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.